அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் லான்ச் ஆயிருந்துச்சு. அந்த வெப்சைட்டில் வித்ட்ராவல் இஷ்யூ அப்படிங்கிற இருக்குது. ஸோ இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். வாங்க வீடியோவில் போயிடலாம். டிஎக்ஸ் ஃபண்டிங் அப்படிங்கிற இந்த வெப்சைட் பார்த்திங்கன்னா லான்ச் ஆனது வந்து ஃபெப் செவன் கிட்ட தான் லான்ச் ஆயிருக்கு. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல earnings வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா இதை லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்திருக்கு, இதே மாடலில் ரெண்டு மூணு வெப்சைட் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு two weeks to three weeks run ஆச்சு. அந்த ஒரு காரணத்தினால அப்படி சொன்னாங்க. ஆனால் இந்த வெப்சைட் அப்படி ரன் ஆகலை. ஃபெப் ஆறாம் தேதி ஆரம்பித்த வெப்சைட் ஃபெப்பு தேர்ட்டீன்லேருந்தே வித்ட்ராவல் இஷ்யூவில் தான் இருக்குது. ஓகேங்களா? தெரிந்த ஒரு நபர் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு நாளாக வித்ட்ரா அப்படிங்கிறது எனக்கு ரிசீவ் ஆகலை மேம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வந்து இதை ரெடி பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்கள், முந்நூறுரூவா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி இன்கமாக முப்பது ரூபா அப்படிங்கிற கிடைக்கும். மூணு நாட்கள் கழித்து முந்நூற்றி தொண்ணூறுரூவாயா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே ஐநூறுரூவா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி இன்கமாக இருபது ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். சைக்கிள் வந்து இருபது நாட்கள், இருபது நாட்கள் கழித்து நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் டெய்லி இன்கம் வந்தது எல்லாத்தையும் சேர்த்து தொள்ளாயிரம் ரூபாயை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பத்து நாளுக்குள்ள பேக்கு நீங்கள் ஆயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி நாற்பது ரூபா கிடைக்கும். பத்து நாட்கள் கழித்து டோட்டலாக ஆயிரத்தி நானூறுரூவா எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டாயிரம் ரூபாக்குள்ள பேக், அடுத்ததாக மூவாயிரம், ஐந்தாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யாரெல்லாம் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்களோ கண்டிப்பாக லாஸ் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட ஒன் வீக் கூட நல்லாவே ரன் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் ஆகும். எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ண வேண்டாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா யூடியூபர்ஸும் எல்லா வெப்சைட்டையும் ப்ரொமோட் பண்ண தான் செய்வாங்க. பட் நம்மளுக்கு எந்த வெப்சைட் வேணுங்கிறது நம்ம தான் சூஸ் பண்ணணும். ஸோ அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, இல்லை அவங்க லைவ் ப்ரூஃபே காமிக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்கள் உங்களுக்கு செட்டே ஆகாத ஒரு வெப்சைட்டில் ஜாயின் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வெப்சைட்டில் ரெஃபர் பண்ணவங்க நல்ல earnings எடுத்திருப்பாங்க, கரெக்டு. ஆனால் ரெஃபர் பண்ண முடியாதவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா எப்படி அவங்களால earnings அப்படிங்கிற எடுக்க முடியும்? ஸோ உங்களுக்கு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் தான் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் நிறைய லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, சும்மா இல்லை, போனஸும் சேர்த்து வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்று மட்டும் ஒரு பதிமூணு நபர்களுக்கு போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட நான் போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். அதோட லைவ் ப்ரூஃப் நான் காமிக்க பாருங்கள். அது நான் அத்தனை பேர்த்துக்கும் நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். ஸோ இது யாருமே கொடுக்காத ஒரு விஷயம் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இது லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி போனஸ் எல்லாமே எடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நான் கொடுக்கக்கூடிய வெப்சைட்லேருந்து எந்த ஒரு லாஸும் இல்லாமல் சூப்பரான ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும்.
ஸோ லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டாக பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல earnings அப்படிங்கிற எடுக்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கைட்லைன்ஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் தர்றேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.